துணை முதலமைச்சர் அவருடைய பவர் என்ன, அவருடைய அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை முதலமைச்சர் மாநில அரசாங்கத்தின் இரண்டாவது பெரிய பதவி அப்படின்னு கருதப்படுது. முதல் பெரிய பதவி வந்து முதலமைச்சர், அதுக்கு அடுத்த பெரிய பதவியாக துணை முதலமைச்சர் கருதப்படுது. இவரோட பவர் அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் இல்லாத சமயத்தில், அதாவது முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்கிறாரு, நாட்டில் இல்லாத சமயத்தில் முதலமைச்சருடைய துறையை துணை முதலமைச்சர் அவர் வந்து கவனித்துக் கொள்வார். அதே மாதிரி முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை முதலமைச்சர் நாட்டில் இல்லாத சமயத்தில் துணை முதலமைச்சர் எடுப்பார். அதே மாதிரி அமைச்சரவை கூட்டங்களை இவர் கூட்டுவார். அதே மாதிரி ஆலோசனையை நடத்துவார். முக்கிய முடிவுகளையும் எடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் முதலமைச்சர் நாட்டிலே இருக்கிறாரு அப்படின்னும் போதும் இவர் கூட்டங்களை கூட்ட முடியும், ஆலோசனை நடத்த முடியும், முக்கிய முடிவுகளையும் எடுக்க முடியும் உள்துறையில். ஆனால் முதலமைச்சருடைய ஆலோசனை பேர்லேயும் அவரோட அறிவுறுத்தல் பேர்லேயும் தான் இவர் முதலமைச்சர் நாட்டில் இருக்கும்போது இவர் இந்த கூட்டங்களை கூட்ட முடியும், முடிவுகளை எடுக்க முடியும். இந்த துணை முதலமைச்சர் அப்படின்ற பதவி வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தில் கிடையாது. இப்போது முதலமைச்சரோட பரிந்துரையின் பேரில் அமைச்சரவை உருவாக்கப்படுது இல்லைங்களா, அதில் முதலமைச்சரோட பரிந்துரை பேரில் தான் இந்த துணை முதலமைச்சர் அப்படின்ற பதவி உருவாக்கப்படுது. இந்த துணை முதலமைச்சர்ன்ற பதவி வந்து கட்டாய பதவி அல்ல. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி சம்பளமோ தனி சலுகைகளோ கிடையாது. கேபினெட் அமைச்சருக்கு வந்து என்ன சம்பளமோ என்ன சலுகைகள் உண்டோ அதுதான் இந்த துணை முதலமைச்சருக்கும் உண்டே தவிர இது ஒரு தனியான பதவி அல்ல. இதுக்கு வந்து தனியான சலுகைகளும் கிடையாது. அமைச்சர்களை உருவாக்குற மாதிரி தான் இந்த துணை முதலமைச்சர்களை உருவாக்குறாங்க. இது ஒரு கட்டாய பதவியும் அல்ல. தேவைப்படும் போது இவங்க உருவாக்குறாங்க பல காரணத்தில். அதே மாதிரி துணை முதலமைச்சர் இத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. அதாவது ஆந்திராவில் 4 பேர் இருந்தாங்க துணை முதல்வராக. இப்போ இந்தியாவில் வந்து ஒரு சில மாநிலத்தில் 2 பேர் துணை முதல்வராக இருக்கிறாங்க. அதனால் இந்த துணை முதல்வர்ன்ற பதவி வந்து இத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த பதவிக்கு தனியான சம்பளமோ சலுகைகளோ இல்லை. இந்த பதவி வந்து ஒரு கட்டாய பதவியாக இருக்கிறது கிடையாது. இந்த துணை முதல்வர் பதவி வந்து இப்போது 2 சரிசமமான தலைவர் இருக்கிறாங்க ஒரு இடத்துல அப்படின்னும் போது இவங்க இன்னொருத்தருக்கு வந்து துணை முதல்வர் பதவியை தருவதும் உண்டு. அது மாதிரி தான் இது வந்து நடக்கக்கூடியதாக இருக்குது. துணை முதல்வர் அவருடைய பவரை வந்து செயல்பாடு இதுதான். அனுரக் நாராயண சின்ஹா இவர் தான் பீகாரில் முதல் முறையாக துணை முதல்வராக இந்திய நாட்டில் ஆனவர். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.